ரசூலுக்கு அந்த அளவுக்கு மனக்கவலை கொடுத்த ஆண்டு அந்த ஆண்டு. அப்படியானால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் சோர்களே, அல்லாஹுடைய ரசூல் 12 திருமணங்களை முடித்தார்கள் என்பது உண்மைதான். யாரிடத்திலும் போய் மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சொல்ல வேண்டிய முதல் தகவல் என்னவென்றால், அல்லாஹுடைய ரசூலுடைய ஒழுக்கத்தோடு யாரெல்லாம் விளையாடுகிறார்களோ அவரிடத்தில் கேட்க வேண்டிய முதல் கேள்வி, முஹம்மது நபி அவர்கள் முதல் திருமணம் யாரை முடித்தார்கள்? கதீஜா அவர்களை முடித்தார்கள். கதீஜா அவர்கள் யார்? அவருடைய வயது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயது எவ்வளவு வித்தியாசம்? 25, 40, 15 வயது வித்தியாசம். 15 வயது வித்தியாசமானாலும் கதீஜா அவர்கள் கன்னி பெண்ணா என்றால் கன்னி பெண் அல்ல. 2 முறை 2 ஆண்களுக்கு வாழ்க்கை பெற்று 2 விதவையான பெண் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு. 2 முறை வாழ்க்கைப்பட்ட ஒரு பெண்ணை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்வு செய்திருக்கிறார்கள். 2. மூன்றாவது, கதீஜா அவர்களோடு வாழ்க்கை நடத்திய அந்த 25 ஆண்டு காலத்தில் வேறு திருமணம் முடித்தாரா? திருமணம் முடிக்கவில்லை. கதீஜா அவர்களோடு வாழ்க்கை நடத்தி கதீஜா மரணிக்கும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வயதாவது 50. 50 வயது என்பது ஒரு மனிதருக்கு சாதாரணமாகவே எல்லா உணர்வுகளும் அடங்கி ஒதுங்கி போகிற நேரம். கதீஜா அவர்களுக்கு 55 வயதிலிருந்து 64 வயது வரை இல்லற வாழ்வில் நாட்டம் இல்லாத 9 ஆண்டு காலம் இல்லற வாழ்வில் நாட்டமுள்ள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தியாக மனப்பான்மையோடு குடும்பம் நடத்தினார்கள். அதுவல்ல நோக்கம், இல்லற வாழ்வல்ல நோக்கம். இருப்பினும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 25 வயதில் 40 வயது கதீஜா அவர்களை தேர்வு செய்து அல்லாஹு தாலா வாரிஸ் அல்லாஹுடைய ரசூலுக்கு கொடுத்ததே கதீஜா அவர்களின் மூலம்தான். அதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய ரசூலுக்கு கதீஜா அவர்களின் மூலம் அல்லாஹ் கொடுத்த பெண் மக்கள் மொத்தம் 4. ஒன்று ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு, இரண்டாவது ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹு, மூன்றாவது உம்மு குல்தும் ரலியல்லாஹு அன்ஹா, நான்காவது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. 4 பெண்மக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு 2 ஆண் மக்கள், காசிம், தாஹிர் என்று 2 ஆண் மக்களையும் அல்லாஹு தாலா கதீஜா அம்மா அவர்களின் மூலம் அல்லாஹ் கொடுத்தான். 4 பெண் மக்களையும் 2 ஆண் மக்களையும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 6 வாரிசுகளும் ஃபாத்திமா அவர்களை தவிர அல்லாஹ்வுடைய ரசூல் உயிரோடு இருக்கும் பொழுது எல்லா வாரிசுகளும் மரணித்து போனார்கள். ஃபாத்திமா அவர்கள் மட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து 6 மாதம் காலம் பொறுத்து மரணித்தார்கள் என்ற ஹதீசுகளிலே பார்க்கிறோம். 6 வாரிசுகளை பெற்றுக் கொடுத்தார்கள் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு. 15 வயது வித்தியாசத்தோடு அல்லாஹ்வுடைய ரசூல் திருமணம் முடித்தார்கள். இனி மீண்டும் ஒரு தகவலை உங்களுக்கு நான் அறிய தருகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணித்து, அல்லாஹ்வுடைய ரசூல் மரணித்து கதீஜா ரலியல்லாஹு மரணித்து 50வது வயதில் இரண்டாவது ஒரு திருமணம் முடித்தார்.
இரண்டாவது ஒரு திருமணம் முடித்தார். யாரை முடித்தார் என்று கேட்டு பாருங்கள். யாரிடத்திலமாவது விமர்சனம் செய்கிறவர்களுக்காவது தெரியுமா? இது குறித்து சந்தேகம் கொள்ளுகிற மக்களுக்காவது தெரியுமா? தெரியாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது திருமணம் முடிக்கிறார்கள். சம்ஆ என்பவருடைய மகள் சௌதா அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்தார்கள். இந்த சௌதா அவர்கள் யார்? அவர் அப்த சக்ரான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் முடித்திருந்தவர். இந்த சக்ரான் அவர்களை திருமணம் முடித்த காரணத்தினால், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினாலும் அவருடைய குடும்பம் அப்து சம்ஸ் என்கிற குடும்பம் கடுமையான தொல்லைகளை கொடுத்தார்கள் சௌதா அவர்களுக்கு. குடும்பத்தார்களுடைய தொல்லை தாங்காமல் அபுசீனியாவுக்கே பயணமானார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு. அபிசீனியாவுக்கு பயணமாகி மக்காவில் ஒரு சாதாரண சூழ்நிலை உருவாகிறது என்கிற பொய்யான ஒரு வதந்தியை நம்பி அவர்கள் திரும்ப அபிசீனியாவுக்கு வந்து விடுகிறார்கள். மீண்டும் கொடுமைகள் செய்தார்கள். கணவர் சக்ரான் ரலியல்லாஹு அன்ஹு மரணித்தே போய்விடுகிறார் மக்காவில். சௌதா அவர்கள் விதவியாகிறார்கள். அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சௌதா அவர்களை இரண்டாவது முறையில் தேர்வு செய்து திருமணம் முடிக்கும் போது சௌதாவுக்கு எவ்வளவு வயது தெரியுமா? 55 வயது. அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு வயது 50. 50 வயது வரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2, 3, 4, 5, 6, 7, 8 திருமணம் முடிக்கவில்லை. 50க்கு பிறகு 55 வயதுடைய, தன்னை விட 5 வயதுடைய சௌதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்வு செய்து திருமணம் முடிக்கிறார்கள். தோழர்களே, இப்படி அல்லாஹ்வுடைய ரசூலுடைய முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இன்னும் 10 திருமணங்கள் உண்டு. ஒன்றொன்றாக இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். எதை என்னென்ன காரணங்களுக்காக, எதற்காக அல்லாஹ்வுடைய ரசூலுடைய எந்த வயது வரை உயிரோடு 4 மனைவிகள் இருந்தார்கள், எப்பொழுதெல்லாம் 4 மனைவிக்கு அதிகமான, இதையும் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஒரு மனைவி இறந்த பிறகுதான் இரண்டாவது மனைவிக்கு செல்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரே நேரத்தில் 12 மனைவிகள் இருந்தார்களா என்றால் இல்லை. 11 மனைவிகள் இருந்தார்களா என்றால் இல்லை. ஒரு மனைவி இறந்து போனார், இனி ஒரு மனைவி தேர்வு செய்கிறார். இனி ஒரு மனைவியை தேர்வு செய்யும் போது அவருடைய பெயர் சௌதா ரலியல்லாஹு அன்ஹா. அவர்களுடைய வயது 55 வயது. அவர்கள் யார்? அவர்களும் சக்ரான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வாழ்க்கைப்பட்டு அவர்கள் மரணித்து விதவையான ஒரு பெண்ணைத்தான் மீண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்வு செய்கிறார்களே தவிர, தனக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு துணை வேண்டும், மனைவி என்கிற அந்தஸ்தோடு தனக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு துணை வேண்டும் என்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்தார்களே தவிர, இவர்கள் விமர்சனம் செய்வதை போலுள்ள விமர்சனத்திற்கு உரியவர் அல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
கதீஜா அவர்களுக்கு பிறந்த ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹ்வுடைய ரசூல் யாருக்கு திருமணம் முடித்து கொடுத்திருந்தார்கள் என்றால், அல்லாஹ்வுடைய ரசூல் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அன்றைக்கு திருமணம் முடித்து கொடுத்திருந்தது அன்றைக்கு குறைஷியரில் ஒருவனான அபுல் ஆஸ் என்பவருக்கு திருமணம் முடித்து கொடுத்திருந்தார்கள். இந்த அபுல் ஆஸ் ஜைனப் அவர்களை திருமணம் முடித்து மக்காவில் இருக்கும் பொழுது பத்ரு போரிலே எதிரணியில் வந்து கலந்து கொண்டவர். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய மருமகனாக இருந்தும் போர்க்கைதியாக எல்லோரும் பிடித்து வரும்போது அபுல் ஆஸ் அவர்களும் பிடித்துக் கொண்டு வரப்படுகிறார்கள். போர்க்கைதிகளை என்ன செய்யலாம் என்று ஆலோசனை செய்து கொண்டிருக்கும் பொழுது தனது மகள் ஜைனப் மக்காவில் இருந்து கொண்டு தாய் கதீஜா அவர்கள் கொடுத்த ஒரு கழுத்து மாலையை ஒரு தூதுவரிடத்திலே கொடுத்து, எனது கணவரை எனது தந்தையிடமிருந்து இதை கொடுத்து நீங்கள் அடிமை பெற்று விடுதலை பெற்று நீங்கள் வாங்கி வாருங்கள் என்று கழுத்தில் இருக்கிற மாலையை கொடுத்து அனுப்புகிறார்கள். மாலை மதீனாவுக்கு வந்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து அழுக ஆரம்பித்தார்கள். முகமெல்லாம் மாறி போய்விட்டது. கதீஜாவுடைய மாலை, தனது மகளுக்கு கொடுத்த மாலை, கணவருக்கு அபராத தொகையாக ஈட்டுத் தொகையாக கொடுத்து கணவனை அழைப்பதற்கு கொடுத்த மாலை. உடனே சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அபுலாசை விடுதலை செய்ய முடியுமா? ரிக்வெஸ்ட், அபுலாசை விடுதலை செய்ய முடியுமா? என்ன யார் ரசூலுல்லாஹ், பிடியுங்கள். அபுலாசை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மதீனா சென்றால், மக்கா சென்றால் எனது மகளை, கை குழந்தையோடு இருக்கிற எனது மகளை பத்திரமாக நீங்கள் மதீனா அனுப்புவதாக இருந்தால் உங்களை நான் அனுப்புகிறேன் என்றார்கள். வாக்கு மாற்றம் செய்யாத அபுல் ஆஸ் மக்கா சென்றார். தனது மகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஆள் அனுப்பி அல்லாஹ்வுடைய ரசூல் பெற்றுக்கொண்டார்கள் என்ற ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். தனது ருக்கையா, உம்மு குல்தும் என்கிற மீதமுள்ள ரெண்டு மக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பெரிய தந்தை அபூலஹபனுடைய ரெண்டு ஆண் மக்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்திருந்தார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் வஹி இறங்கி தன்னை நபி என்று பிரகடனப்படுத்தப்பட்டவுடன், தப்பல்லக்க அலி ஹாதா ஜமாஅத்தனா, நீ நாசமா போகட்டும், இதற்காக வேண்டிய எங்களை அழைத்து நீ சொல்லுகிறாய் என்று தம்பி மகன் என்று கூட பாராமல், வாய்மை தவறாதவர் பொய் பேசாதவன் என்று தெளிவாக தெரிந்தும், அல்லமீன் அசாதிக் என்று நாம் தான் அவருக்கு புகழாரம் சூட்டினோம் என்று தெளிவாக தெரிந்தும் அபுலஹப் இரண்டு கரங்களில் மண்ணை வாரி வீசினார். வீசியது மட்டுமல்ல, நேராக வீட்டுக்கு சென்று முகம்மதுடைய ரெண்டு மக்களையும் விவாகரத்து செய்து வீட்டுக்கு அனுப்புங்கள் என்று தன்னுடைய ஆண் மக்களுக்கு உத்தரவிட்டார். இரண்டு ஆண் மக்களும் கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் தந்தை சொன்னார் என்ற ஒரே காரணத்திற்காக ரெண்டு ஆண் மக்களையும் தலாக்கு சொன்னார்கள். தலாக்கு சொல்லி வாழ்க்கையை இழந்த அந்த ரெண்டு மக்களும் வருகிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெஞ்சமெல்லாம் பதறி அழுக ஆரம்பித்தார்கள். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன பதில் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய ரசூலே, உங்களுடைய பிரச்சாரத்தை தீவிரப்படுத்துங்கள், நம்முடைய மக்களுக்கு அல்லாஹ் நாடினால் சிறந்த ஆண்களை தருவான். இது மனைவி. அவர்கள் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு, நம்முடைய மக்களுக்கு அல்லாஹ் சிறந்த ஆண்களை தருவான், உங்களுடைய பிரச்சாரத்தில் எந்த குறையும் வைக்காதீர்கள், தீவிரப்படுத்துங்கள், நீங்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் தான் என்று ஊக்கப்படுத்தினார்கள் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு.
இரண்டு அந்த உம்மு குல்தும் ருக்கையாவையும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் திருமணம் முடித்தார்கள். முதலில் ருக்கையாவை திருமணம் முடித்து கொடுத்தார்கள். ருக்கையா அவர்கள் பத்ர் போர்க்களம் நடைபெறுகிற பொழுது நோய்வாய்ப்பட்டு மரணித்து போனார்கள். திரும்ப மீண்டும் ஒரு உம்மு குல்துமை திருமணம் முடித்து கொடுத்தார்கள். இரண்டாவதும் உம்மு குல்தும்.